ஜென்மி ரெக்கார்டுன்னு ஒரு ரெக்கார்டு இருக்குது. இந்த கிராமங்களிலெல்லாம் ஜென்ம அடங்கல், அதுக்கு பேர் ஜென்மி அடங்கல்னு ஒரு அடங்கல் இருக்குது. செக்ஷன் செவன்டீனில் இருக்கிறது, ஜென்மி கணக்கில் இருக்கிறது எல்லாமே அதில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பந்தலூர் தாலுகா, கூடலூர் தாலுகாலாம் நீங்கள் இந்த ஜென்மி அடங்கலை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஜென்மி அடங்கலை நீங்கள் பார்க்கலாம். ஜென்மிக்குன்னு இப்போ ஒரு ஆஃபீஸு பந்தலூரில் இருக்குது. நீங்கள் இந்த ஜென்ம நில வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அரசு இந்த முழு உரிமையும் தனக்கென்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஆவணங்களை எல்லாம் அரசு கேட்குது. அதுக்கான ஆவணங்களை எல்லாம் அரசு தே உரிமையை கேட்குது. அந்த ஆவணங்களை எல்லாம் பராமரித்து வைத்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தடை விலகுகிறது. ஆனால் இன்னும் நிறைய முடிவு பண்ணப்படாமல் இருக்குது. இன்னும் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது அது வழக்கு. உங்களுக்கு ஜன்மி நிலங்களில் ஊட்டியில் இடம் வாங்க போகிறீங்க, கூடலூர் பந்தலூர் தாலுகாவில் இடம் வாங்க போகிறீங்க, சிக்கல் இருக்குது அப்படின்னா இந்த ஜென்ம நிலங்களை ஜன்மி நிலங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து ஜன்மி நில தகவல்களை எல்லாம் தாங்க, ஜன்மி அடங்களை நேரடியாக பார்க்க வேண்டும், ஜன்மி ரெக்கார்டை பார்க்க வேண்டும். ஜன்மிக்குன்னு தனியாக அடங்கல் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் ஜன்மி அடங்கலை நீங்கள் அதில் வந்து கேட்கலாம். அப்புறம் ஜன்மி ஆஃபீஸில் ஜன்மி பதிவேடுன்னு ஒரு பதிவேடு இருக்குது. அந்த ஆஃபீஸில் இருக்கிற ஜன்மி பதிவேடை நீங்கள் கேட்டு நீங்கள் நில சிக்கல்களை சரி செய்வதற்கு இந்த ஆவணங்களை நீங்கள் அங்கு கேட்கலாம். ஆக என்னுடைய வகுப்பினை தற்பொழுது இந்த தகவலுடன் முடிக்கிறேன். அடுத்த முறை அங்கீகாரம் சம்பந்தப்பட்டது, பதிவுத்துறை சம்பந்தப்பட்ட ஆர்டிஎல் கேட்க வேண்டிய ஆவணங்களை கேட்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் ஒரு ஐந்து நிமிடங்கள் கேள்வி பதில்கள் சொல்லலாம். அதன் பிறகு நாம் விடைபெறலாம். சொல்லுங்கண்ணா.
இந்த சர்வே கெசட் சர்வே வரைபடம் ஆஹ், அது வந்து எந்த இடத்துல இருக்கு சார்? அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் சர்வேவா சென்னை?
சென்னையில் இருக்கிறது தான் சர்வே வரைபடம்.
அதுல
சர்வே வரைபடம் எல்லா மாவட்டத்திலையும் கிடைக்கும்.
மாவட்டத்துல எந்த ஆபீஸ் ஆர்டிஐ அனுப்பணும் சார்?
அதாவது உதவி ஆணையர் ஏடி
ஏடி சர்வே அவங்களுக்கா?
நில அளவை. ஆமாம்.
Okay okay okay, thank you.
வேறு ஏதாவது கேள்வி இருக்குதா?
சார் வணக்கம்.
வணக்கண்ணே.
சார், இந்த நீங்க இந்த எல்லா வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் எஸ்டேட் ஒழிப்புக்கு பிறகுதான் வந்து ஆவணங்கள் அந்த ஜமீனுக்கு உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க எல்லா வீடியோவிலுமே.
ஆ
நான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பைமாஸ் நம்பர் இருக்குது. அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த எஸ்எல்ஆர்ல கீழே வந்து பைமாஸ் நம்பருக்கு கீழே வந்து புஞ்சை சர்வே சொல்லிட்டு சர்வே நம்பர் இருக்குது. இது எப்படி சார் அது?
சார், ஒவ்வொரு அதாவது
அதே சர்வே நம்பரும் இருக்கு.
ஒவ்வொரு ஜமீன் சார் இருக்கட்டும், ஒவ்வொரு ஜமீன் ஒரு ஒருத்தர் ஜமீன்தார் இருக்கார் இல்லையா,
ஆமா.
ஒவ்வொரு ஜமீன்தாரும் தன்னுடைய நாட்டை அவர் ஆட்சி காலத்தில் அவர் அளந்திருப்பார்.
Okay okay.
அவருக்குன்னு தனியாக ஒரு சர்வேயர் இருப்பாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து வெள்ளைக்காரங்கிட்ட கிஸ்தி கட்டுறாருல, அவர் வந்து பேஸ்கூஸ் கட்டுறார், வரி கட்டுறார்.
ஓகே.
வரி கட்டும் பொழுது எஸ்டேட்டுக்கென்று தனியாக கர்ணத்தை அவர் வாங்கி கொள்கிறார்.
ஆமா.
பயிற்சி வெள்ளைக்காரனிடம் பயிற்சி பெற்ற கர்ணங்களை அவர்கள் வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள்.
ம்.
அவர்கள் எஸ்டேட்டை பார்ப்பதற்கு முன் ரிட்டையர்டு ஐசிஎஸ் ஆஃபீஸர்களை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். வரி வசூல் செய்வது, கணக்கிடுவது, அளப்பது போன்றவையெல்லாம் அது அவர்களுடைய எஸ்டேட்டில் அவர்கள் பைமாஸ் நம்பர் போட்டு அவர்கள் அளந்தார்கள்.
சரிங்க சார்.
அது ஒரு தனியார் எஸ்டேட்.
ஓகே ஓகே.
நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி நம்பர் போட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அதுபோல் அது ஒரு தனியார் எஸ்டேட்
இந்த ஆவணங்கள் வந்து நம்ம ஆர்டிஐ மூலம் கேட்டா அந்த பைமாஸ் ஆவணங்களும் அந்த எந்த ஆவணமும் இல்லைங்கிறாங்க.
இது கிடையாது.
மற்றது எல்லாம்.
ஏனென்றால் அது அரசுடைய நிர்வாகத்தினுடைய ஆவணம் அல்ல. அது ஒரு தனியார் ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட ஒரு டாக்குமெண்ட்.
ஓகே
அந்த கம்பெனி கலைக்கப்பட்டு விட்டது.
ஓகே ஓகே.
நல்ல கம்பெனியாக இருந்தால் மொத்த ஆவணத்தையும் அரசிடம் கொடுப்பார்கள்.
ஓ ஓ.
ரைட்டுங்களா? ராமநாதபுரம் சேதுபதி அவற்றையெல்லாம் நூலகமாக மாற்றி வைத்திருக்கிறார்.
ஆ.
தேடினால் கிடைக்கலாம்.
ம்.
நவாபு அவருடைய நூலகத்தில் அவையெல்லாம் வைத்திருக்கிறார்.
Okay okay. Okay okay sir.
கெட்டொழிந்த நொந்து போன ஜமீன்தார்களெல்லாம் அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது.
Okay okay sir. ஆனா முன்னாடி சொல்லியிருந்தீங்க அந்த மாதிரி நொந்து போனவங்களுக்கு வந்து சர்வே கூட பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு.
அதாவது சர்வே பண்ணியிருப்பாங்க. அதாவது அவர்கள் அவர்களுடைய சொந்த செலவில் செய்ய வேண்டும்.
ஆ, ஆமா ஆமா, அப்படியே சொல்லியிருந்தீங்க.
பணத்தை மாவட்ட ஆட்சியரிடம் கட்டுவார்கள். மாவட்ட ஆட்சியர் சர்வே டீமை வர வைப்பார்கள்.
ஆமா.
இது ஒரு வகை.
Okay okay.
ரைட்டுங்களா? அதாவது வெள்ளைக்காரர்களே வந்து இப்போ சர்வே டீமை வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க.
சரிங்க சார். Okay okay.
உங்களோடது கண்டுபிடிக்கலாம், அது ஆராயப்பட வேண்டியது, ஆராய்ச்சியில் வைக்க வேண்டியது.
இல்லை சார், ஃபுல்லா தேடி பார்த்தாச்சு. ஆவண காப்பகம், சர்வே துறை, எங்க மாவட்ட ஆவண காப்பகம்.
ஆராய்ச்சி என்பது வேறு, தேடுதல் என்பது வேறுனா அது ரிசர்ச். அது என்னைக்கு முடியும்லாம் கிடைக்காது.
ஆ.
பன்னிரெண்டு ஆண்டாகும், பத்து ஆண்டாகும். ஆராய்ச்சியில் வைக்கணும். சரஸ்வதி மகாலில் இருக்கிற நூலகத்தில் தேடணும்.
Okay okay sir. ஓ.
சரிங்களா?
அங்க டூச்ச போட்டா அங்க அங்க ஆட்சியில டூச்ச போட்டா க- கலாய்வுக்கு அனுமதி கொடுப்பாங்களா சார்?
பூஜையெல்லாம் கிடையாது சார். நூலகத்தில் போய் தேடுறதுலாம் வாசிக்கணும் சார். எங்கே இருக்குன்னுலாம் தெரியாது சார்.
அப்படி சொல்லுங்க. ஓகே ஓகே.
ஐம்பது புக்கு படிச்சிங்கன்னா ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். அப்படியே ஐம்பது
ஆமா ஆமா சார், அப்படிதான் கிடைச்சது. திருச்சி ஆவண காப்பகத்துல ஒரு பாயிண்ட்.
அப்படி தான் கிடைக்கும். அப்படி தான் தேடணும். உங்கள் ஊர் ஜமீன்தார் சங்கராச்சாரியாருக்கு ச சப்போர்ட் பண்ணி தஞ்சாவூருக்கு கொண்டு போய் சிலையெல்லாம் கொண்டு போய் உட்கார வச்சு, ரைட்டுங்களா?
சரி ஓகே. அவர்தான் அவர்தான். ஆ.
அதான் சார், அவரை பத்தி கேட்டப்ப சொன்னீங்க அவர்லாம் கொஞ்சம் நொடிஞ்சு போன ஜமீன், அவர்கிட்ட சர்வே பண்றது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப கண்டுபிடிச்சா அவர் சர்வே பண்ணியிருக்காரு.
ஆ சரி சரிங்கண்ணா, சந்தோஷம். வேறு ஏதாவது கேள்வி? சரிங்கண்ணா, வகுப்பினை முடித்துக்கொள்ளலாமா? அண்ணா நன்றி.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அடுத்த வாரம் நம்ம நல்ல ஒரு தலைப்பில் இதே தலைப்பிலே சந்திக்கலாம். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கு போய் சேர வேண்டும் லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. தொடர்ந்து எங்களுக்கு நேரடியாக மறைமுகமாக ஆதரவுகளை கொடுத்து கொண்டே இருங்கள். நன்றி.
நன்றி.
அண்ணா நான் சுதாகர் பேசுறேண்ணா.
அண்ணா சொல்லுங்கள்.
இது நம்மளோட ஃபைல் ஒன்று இருக்கு உங்ககிட்ட, அது கொஞ்சம் டவுட்.
நான் இப்போ என்னோடய வீடியோ கால் லைனுக்கு வாங்கண்ணா, பேசிடுவாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.